சுற்றாடலை பாதுகாத்து அபிவிருத்தி சவால்களை வெற்றி கொள்ளும் கனவை மெய்ப்பட செய்ய வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். குருநாகலில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
குருநாகல் குடிவரவு குடியகழ்வு திணைக்கள பிராந்திய அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. குருநாகல் மாவட்ட ஆட்பதிவு திணைக்கள அலுவலக திறப்பு விழாவும் ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றது. வடமேல் மாகாண விவசாய அமைச்சிற்குரிய அனைத்து அலுவலகங்களையும் ஒரே இடத்தில் ஸ்தாபிக்கும் நிகழ்வும் இன்று இடம்பெற்றது.
සමස්ත මානව ප්‍රජාවගේ සිහිනයක් හරිත සිහිනය. අද
உலகின் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் பசுமையான கனவுள்ளது என்று அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் சந்தைகளில் ஆக்சிஜன் நிரப்பப்பட்ட பைகளை கழுத்தில் தொங்க வைத்தவாறு நகரங்களில் மக்கள் வாழ்கின்றனர். எமது நாட்டையும் அந்த நிலைமைக்கு தள்ளிவிடுவதா என்று சிந்திக்க வேண்டும். தனி நபர்களுக்கும் சமூகத்திற்கும் கனவுகள் இருக்கின்றன. மொரகஹகந்த நீர்த்தேக்கம் தொடர்பில் எனக்கும் கனவு ஒன்று இருந்தது. அந்த கனவு நனவாக மாறிவிட்டது. நீர்த்தேக்கத்தில் நீர் நிரம்பியிருப்பதை பார்வையிடுவதற்காக நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் செல்கின்றனர். அந்த நீர்த்தேக்கத்தை திறந்து வைத்ததன் பயனாக நாளை வடமேல் மாகாணத்திற்கும் பாரிய நீர்ப்பாசன திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அரசாங்கம் எதனையும் செய்யவில்லை என சிலர் கூறுகின்றனர். இன்று காலை திறந்து வைக்கப்பட்ட இரண்டு அலுவலகங்களும் இருபத்தி ஐந்து, முப்பது அல்லது நாற்பது வருடங்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
අපි හෙට වයඹට ජලය මහා යෝධ ව්‍යාපෘති ආරම්භ කරනවා. සමහර අය කියනවා ආණ්ඩුව මුකුත් කරන්නේ නැහැ කියලා හිතන්.
இதன்போது பசுமை கனவும் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பில் கருத்துக்களை கூறினார்.
අද පස් ඇදීම, වැලි ඇදීම, ගල් ඇදීම විශාල සංවර්ධනයට අත්‍යවශ්‍ය දෙයක් වගේම
என்று மண் அகழ்வு, மரம் வெட்டுதல் போன்ற அபிவிருத்திக்கு தேவையானது போல் பாரிய சூழல் அழிவு ஏற்படுகின்றது. நாம் பேசும் கனவை வெற்றி கொள்வதற்கு பாரிய சவால்கள். கடந்த காலங்களில் கம்பஹா மாவட்டத்தில் பிரச்சினை ஏற்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ராஜாங்க அமைச்சர் ஒருவருக்கும் அரசு அதிகாரி ஒருவருக்கும் இடையில் பிரச்சினை ஏற்பட்டது. இது தொடர்பில் முதல் தவறு யாருடையது? அமைச்சுக்களின் அதிகாரிகள், புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் மீது முதல் தவறு. அந்த இடத்தில் இருபது வருடங்களாக மண் அகழ்வு இடம்பெற்றது. நான் ஆராய்ந்ததில் கிடைத்த விடயமே இது. மூன்று கியூப் மணல் ஏற்றக்கூடிய இருபதாயிரம் லொரிகளில் அறுபதாயிரம் கியூப் மணல் ஏற்றப்பட்டுள்ளது. முத்துராஜ விலவை நிரப்புவதற்கு முத்துராஜ விலை தொடர்பில் அனைவருக்கும் தெரியும். இந்த மணல் எங்கு கொண்டு செல்லப்படுகின்றது என்பதை அறிய வேண்டிய பொறுப்பு புவிசரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்துக்குரியது. ஆனால் யாரும் அதனை பார்க்கவில்லை. ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்னர் வரக்காப்பல கிராமத்தில் உள்ள மண்மேட்டிலிருந்து மண் அகலப்பட்டது. அந்த மண்மேட்டிலிருந்து வரும் நீரிலேயே அதன் கீழ் இருக்கும் மக்கள் வாழ்ந்தார்கள். மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். எனினும் ஜனாதிபதியின் ஓடர் என மண் அகழ்பவர்கள் கூறினார்கள். தொடர்புடைய அனைவரையும் விளக்கமறியலில் வைப்போம். தகவல் கிடைத்த தினத்தன்று இரவு நான் அதிகாரிகளை அனுப்பினேன். அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதும் என்ன நடக்கின்றது என்பதை ஆராய்வதில்லை. அதுவே பிரச்சினை.
පත්‍රයට අත්සන් කරනවා, ඊට පස්සේ වෙන්නේ මොකද කියලා බලන්නේ නැහැ. මේක තමයි ප්‍රශ්නේ.